சுக்மா போட்டியில் சிலம்பம் குழு 6 தங்கம், 2 வெள்ளி, 2 வெண்கல பதக்கங்களை பெற்று பேரா மாநிலம் சாதனை. சரவாக்கில் நடைபெற்று வரும் சுக்மா விளையாட்டுப் போட்டியில் சிலம்பம் போட்டியில் பங்கேற்ற பேரா மாநிலம் மொத்தம் 6 தங்கம், 2 வெள்ளி மற்றும் 2 வெண்கல பதக்கங்களை வென்று பெருமை சேர்த்துள்ளது. இப்போட்டியில் 14 தங்கத்திற்கு போராட்டம் தொடங்கியது. அதில் பேரா மாநிலம் நேற்றைய போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் குழு பிரிவில் முறையே தங்கத்தையும், மற்றொரு தனிப்பிரிவில் பி. பிரவீனா தங்கம், டி. வைஷ்ணவி வெண்கலம், ஆண்கள் பிரிவில் வி. தங்கேஸ்வரன் வெண்கல பதக்கத்தையும் வென்றனர். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற இப்போட்டியில் பேரா 3 தங்கம், 1 வெள்ளி பதக்கத்தையும் வென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போட்டியில் தனித்திறன் பெண்கள் பிரிவில் லஷ்மிதா பாலகுமாரா தங்கம் வென்ற வேளையில், அதில் ஆண்கள் பிரிவில் ஷர்வினேஷ் ஹேமநாகராஜு வெள்ளிப் பதக்கம் வென்றார்கள். குத்து வரிசை பெண்கள் பிரிவில் வித்யாஸ்ரீ அருள்செல்வன், ஆண்கள் பிரிவில் அஸ்வின் கணபதியும் முறையே தங்கப் பதக்கங்களை வென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.